நாம் தமிழர் நீங்க சொன்ன மாதிரி நிறைய தூக்கியிருக்காங்களா?
ஆண்டவரே
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். மீண்டும் ஒரு நேர நேரலையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சீனியர் செய்தியாளர் விஸ்வா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஸ்வா.
வணக்கம் ஜோ.
இப்போ கரண்ட் ட்ரெண்ட் படி வந்து இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி ஒண்ணு, இந்தியா வந்து இருநூத்தி தொண்ணூத்தி நாலு. இது எல்லாம் போக இப்போ வந்து மம்தா பானர்ஜி வந்து பிரஸ் மீட் பண்ணாங்க. அது என்ன பண்ணாங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்களேன்.
இல்லை, இப்போ congress ல மல்லிகார்ஜுன கார்கேவும் பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காரு சந்திச்சிருக்காங்க.
rahul gandhi யும் சந்திச்சாரு.
ஒரு கூட்டு சந்திப்பு தான், congress கட்சியில ஒரு கூட்டு சந்திப்பு.
ம்
இதுல மிக முக்கியமா என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு பெரிய வெற்றி, எங்களுக்கு கிடைத்த வெற்றி. ஆஹ் காரணம் என்னன்னு அப்படின்னா, இது வந்து வெறும் அரசியல் ரீதியான தேர்தல் கிடையாது. இடி, அதே போல சிபிஐ போன்ற எந்த அரசு எந்திரங்களை வைத்துக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி செய்த அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை வந்து முறியடிப்பதற்கான ஒரு தேர்தலாக மக்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதுகெலும்பை உடைத்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து எதுக்காக இதை சொல்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ congress கட்சிக்கும் ஒரு சிங்கிள் மெஜாரிட்டி மக்கள் கொடுக்கல, பாரதிய ஜனதா கட்சிக்கும் சிங்கிள் மெஜாரிட்டி கொடுக்கல. ஆனால் இதுல மிக முக்கியமா நீங்க வந்து கவனிக்கப்பட்டது என்னன்னா, தொடர்ந்து பத்தாண்டுகளுக்கு பிறகு பதினைந்தாவது ஆண்டு அப்படிங்கிற அடிப்படையில பாரதிய ஜனதா கட்சி வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே நிறைய அவர்கள் இந்துத்துவம் சார்ந்த ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே அரசியல், ஒரே தேர்தல் என்ற ஒட்டுமொத்தமாக ஒரே நாடாக கொண்டு வருவதற்கான முயற்சி, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான பல விதமான நடவடிக்கைகளாக எல்லாம் கொண்டு வந்துருவாங்க ஒரு அச்சம், அச்சுறுத்தல் இருந்துச்சு. ஏன்னா நீங்க எப்பவுமே சிங்கிள் மெஜாரிட்டியா இருக்கும்போது மோனோபோலி ஆயிடுவாங்க. ஸோ அவர்கள் வைப்பதுதான் சட்டம், எதிர்கட்சியே இல்லாத ஒரு சூழல் வந்து வந்துரு வந்துரும் அப்படின்னு வந்து ஒரு அச்சம் இருந்தது. அந்த அடிப்படையில தான் வந்து பாரதிய ஜனதா கட்சி மீது பார்க்கப்பட்டது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ தனித்த மெஜாரிட்டி வந்து பிஜேபிக்கு கிடையாது.
ம்
ஏன்னா கடந்த பத்தாண்டுகளாக அவர்கள் இருந்தது வந்து தனித்த மெஜாரிட்டியில இருந்தாங்க. எந்த கூட்டணி கட்சியினுடைய தயவும் அவர்களுக்கு தேவையில்லை அப்படின்னு இருந்துச்சு. இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் இன்னும் இருநூற்றி நாற்பது என்கிற அதையே தாண்டல. மொத்தம் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் வந்து வெற்றி பெற்றாதான் பாஜக வந்து தனித்த மெஜாரிட்டி, தனித்த பெரும்பான்மைன்னு சொல்லணும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்த மெஜாரிட்டி கிடையாது. கூட்டணி கட்சிகளின் தயவோடு தான் அவர்கள் ஆட்சியை ஆள வேண்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்தாண்டுகள் வந்து வெளியில இருந்த congress கட்சியும் இந்த வாய்ப்பை சும்மா விடுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இருநூற்றி முப்பத்தி மூன்று தொகுதிகள் congress தனிப்பட்ட முறையில் நூறு தொகுதிகள் தான் வெற்றி பெற்றிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். பட் பிஜேபி வந்து இருநூற்றி நாற்பது தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படி பார்த்தா வலிமையான கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் அப்படிங்கிறதா வந்து ஆட்சி அமைப்பதற்கான ஒரு பெரும்பான்மை. ஸோ இப்போ வந்து இப்போ பொதுவாக ஆளுநரை பொறுத்த வரைக்கும் நம்ம சட்டம் சட்டத்தின் அடிப்படையில் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தனித்த மெஜாரிட்டியாக பெரும்பான்மை உள்ள பாஜக கட்சியை தான் ஆட்சியாளர் கூப்பிடுவாங்க. ஆனால் அதே வேளையில் அதை விட இருநூற்றி எழுபத்தி ரெண்டு விட ஒரு முன்னூற்றி இருபது இடங்கள் தங்களிடம் இருந்தால் congress கட்சி போய் வந்து நாங்கள் ஆட்சி ஆளலாம், எங்களுடைய பெரும்பான்மை நிரூபிக்கிறோன்னு கேட்க முடியும். ஸோ இந்த இரண்டு விதமான இது இருக்கு. அந்த அடிப்படையில் வந்து congress கட்சி என்ன செய்ய போறாங்க, நாளை தங்களுடைய முடிவை தெரிவிக்கிறது. ஏன்னா வந்து தேர்தல் முடிவுகள்லாம் முழுமையாக வெளிவந்து இன்னும் வெற்றி வெற்றி தோல்வி என்பதை உறுதியாக அறிவித்த பிறகுதான் எத்தனை நம்பர்ஸ் வருது அப்படிங்கிறத பொறுத்து இந்த நம்பர் கேம் வந்து இனிமே தான் ஆகும். இது ஒரு வாரம் பத்து நாளைக்கு போகும். இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் சொல்லக்கூடிய கட்சிகள் ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி அந்த கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக விரோதமாக செயல்பட்டால் அவர்கள் தங்களுடைய ஆதரவை வாபஸ் பெற்றாங்கன்னா திரும்ப வந்து congress கட்சி உள்ள
சந்திரபாபு நாயுடு மீண்டும் கிங் மேக்கரா உருவாகிறா
congress கட்சி உள்ளவர். அதுதான் இது எல்லாமே வாய்ப்பு இருக்கு. இப்ப எல்லா இருக்கிறது எல்லாமே இப்ப இந்த இப்ப பொறுத்த வரைக்கும் congress கூட்டணி இருக்கிறது எல்லாமே கிங் மேக்கர் தான், பிரச்சனை அதுதான்.
சான்சஸ் வந்து ரெண்டு பேருக்கு இருக்கு. ம். ஆ.
அது அதனாலதான் எல்லாத்தையும் சிங்கிள்.
ஒவ்வொரு தேர்தல்லையும் மம்தா பானர்ஜி வந்து அவங்களுக்கு வந்து மனசுல வந்து அவங்களோட சில டிஃப்ரெண்ட் முரண்பாடுகள்ல தான் இந்த வந்து congress க்கு பெரிய செட்பேக்கா அமையுதுல்ல.
ஏன் நீங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து பிஜேபியோட முதுகெலும்பு உடைச்சுதான் மம்தா பானர்ஜி சொன்னாலும், congress கட்சி வந்து தங்களுக்கு பெரிய வெற்றின்னு சொன்னாலும் கூட இந்தியா கூட்டணி வந்து ஒழுங்காக இருந்து இவர் நான் இவங்க தான் பிரதமர் வேட்பாளர், இவரை தான் நாங்கள் முன்னிலைப்படுத்த போறோம்னு முன்கூட்டியே மிகச்சரியாக அறிவித்து அவர்கள் பரப்புரை மேற்கொண்டிருந்தாங்கன்னா இந்நேரம் ஆட்சியை பிடிச்சிருக்க முடியும். ஸோ இன்னும் அவர்களுக்கு அந்த ஒரு இல்லை, நாங்கள் எல்லாம் ஜெயிச்சதுக்கு பிறகு எல்லாம் ஒன்றா உட்கார்ந்து நாங்கள் முடிவு செய்து நாங்கள் வந்து ஆட்சி ஆளுவோம்னு சொல்லி சொல்றது வந்து அது இன்னும் இந்திய மக்களுக்கு வந்து ஒரு புதிய ஒன்றா இருக்கு. அது இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கணும். தலைமை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலைப்படாதீங்க, இந்த எல்லா கட்சி தலைவர்களும் நாங்கள் தான் பொறுப்பு ஒட்டுமொத்தமான ஆட்சிக்கு. எங்களை யாராவது ஒருத்தர் வந்து நாங்கள் வந்து சுழற்சி முறையில் முறை அடிப்படையில் கூட நாங்கள் பிரதமராக வருமோ, அதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம். அதையும் இவர்கள் தெளிவுபடுத்தவில்லை. எனவே congress கட்சியினுடைய பலவீனம் அதுதான். இப்ப இருக்கிறது congress கட்சி இந்த அளவுக்கு வந்தது காரணம் வந்து பாரதிய ஜனதா கட்சி மேல பத்தாண்டுகள் காரணமா இயற்கையாகவே இருக்கக்கூடிய
மக்களுக்கு ஏற்பட்ட சலிப்பு, ஒரு வெறுப்புணர்ச்சி.
ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய ஒரு எதிர் அலை தான் காரணம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி பொருளாதார ரீதியாக நிறைய பிழைகள் செஞ்சிருக்கு. அவர்கள் பெரும்பான்மையாக அவர் செய்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கட்டுறது, அப்புறம் வந்து இந்துத்துவ அடிப்படையில் பேசுறது, இதுதான் இருந்தது காரணம். அதனாலதான் வந்து அது பின்னடைவா இருக்கு. ஸோ இரண்டு கட்சிகளுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பலவீனத்தை congress க கட்சியில உள்ளிட்ட இந்த இந்தியா கூட்டணி மிகச்சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை அப்படிங்கிற பயன்படுத்திக் கொள்ளவில்லையோ அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. அதாவது உத்திகளை வகுப்பதில் பரப்புரையெல்லாம் நல்லா வலிமையா பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் உத்திகளை வகுப்பதில்
ஆனா அந்த பரப்புரையிலேயே வந்து ஒரு ஒற்றுமை இல்லைல்ல, ஒரு மாசான ஒரு மெகா தேர்தல் பரப்புரை எங்குமே பண்ணல.
கிடையாது. இப்ப நீங்க வந்து
இவங்க அவர் என்ன சொல்றாரு, congress மம்தா பானர்ஜி ஓட்டு போடாதேன்றாங்க. கம்யூனிஸ்ட் கேரளால ஒரு சைட்ல சொல்றாங்க. சோ இவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமையின்மை இல்ல, மக்களை குழப்புறாங்க.
நீங்க ஒற்றுமையில இல்ல, இப்ப நீங்க
amit shah வந்து கிண்டல் பண்றாரு, வாரத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் வருவாரா இல்ல வார வாரம் ஒரு பிரைம் மினிஸ்டர் வருவாரா?
இல்ல, அது அவங்க செய்யதான் செய்வாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க ஒரு ஒரு கட்சி தலை ஒரு கட்சியினுடைய தலைவர் இன்னொரு கட்சியினுடைய இடத்துக்கு போய் பரப்புரை கூட பண்ணலையே.
ம்.
ஸோ அதுதான் இப்ப இவங்களும் அந்த congress வந்து ஒரு சீரியஸா இதை வந்து இல்லாம அவங்கவுங்க அந்தந்த தரப்புல என்ன பண்றாங்க.
அவரோட பாத யாத்திரை வந்து எவ்வளவு சக்சஸ் ஆச்சு அந்த அளவுக்கு.
ஸோ அதனால அதனாலதான் இந்த வந்து ஒரு குறைபாடான நிறைவான தேர்தல் முடிவா இல்லாம குறைபாடான தேர்தல் முடிவா இருந்திருக்கு. இதனால பாஜகவுக்கு லாபம் இல்லை, congress உக்கு லாபம் இல்லை. பட் பாஜக வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வலிமை இப்பொழுது இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் கூட்டணி தயவுல தான் அமைக்க முடியும்.
ஓகே. ஒடிசா ஒடிசா வந்து ஒரு ஒரு லெவல்ல வந்துட்டு இருந்தது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா நவீன் பட்நாயக் தான் இருக்கிறாரு. அங்க வந்து வி கே பாண்டியன் தமிழர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சு இன்னைக்கு ரிசல்ட்டே வந்து டோட்டலா ரிவர்ஸ் ஆயிடுச்சுல்ல.
ஆமா, அவங்க வந்து சி இடையில என்னன்னா உங்க ரெண்டாவது மூன்றாவது கட்டத்துக்கு பிறகே வந்து அவங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னடைவு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. பெரிய ஒரு எழுச்சியோ modi அலையோ இந்துத்துவ அலையோ இல்ல பாஜக அலையோ இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து ஒவ்வொரு மாநிலத்தின் அடிப்படையில வந்து பார்த்து அதுக்கேற்ப வந்து தங்களுடைய பரப்புரையை மாத்துனாங்க. அந்த அடிப்படையில வந்து பாண்டியன் மீது சொன்னது என்னன்னா, ஒரு தமிழர் இங்கே ஆட்சியாளர் நினைக்கிறீங்களா இல்ல வந்து ஒடிய மொழி பேசக்கூடிய ஒரு ஆட்சியாளர் நினைக்கிறேன் அப்படின்னு இந்திய தேசியத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய amit shah வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன modi amit shah வில் என்ன பண்ணாங்க, பாரதிய ஜனதா கட்சி அதுல ஒரு மொழிவழி தேசியத்தினுடைய ஒரு கொள்கை மையத்தை கொண்டு வந்து எடுத்தாங்க.
அதை அப்படி கொண்டு வந்துட்டாங்க உள்ள.
அது அங்க எஃபெக்டிவ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நாளைக்கு அவங்களுக்கே ரிவர்ஸ் ஆகும், அது வேற விஷயம்.
ம்.
இப்போ இதே தமிழ்நாட்டில் வந்து தமிழர் தமிழர் தான் தமிழர் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் சொன்ன உடனே தமிழ் தேசிய கட்சிகள் இது தீவிரவாத கட்சிகள் போல பார்க்கக்கூடியது பாரதிய ஜனதா கட்சி. அவர்கள் அங்க போயிட்டு என்ன சொல்றாங்க, ஒடிய மொழி பேசக்கூடிய.
<laughs> ஆ.
அப்ப வந்து என்னன்னா தங்களுக்கு வந்ததுன்னா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி, தக்காளி சட்னி.
ஸோ அது இதெல்லாம் வந்து இருந்தது. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா அது வந்து எடுபட்டு இருக்கு.
ம்.
ஸோ ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொன்னோன்னா, ரெண்டாவது இன்னொரு ஏமாற்றம் வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்டு அதே போல டெல்லியெல்லாம் முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அங்க பாஜக மிகப்பெரிய அடின்னு நினைச்சோம்னா அங்க பாஜக எல்லா இடங்களிலும் வெற்றி பெற்றிருக்கு.
ம்.
ஆஹ் ஆனால் உத்தரப்பிரதேசம் வந்து பாரதிய ஜனதா கட்சியினோட கோட்டை என்று சொல்லப்பட்டது அங்க தகர்ந்து போயிருக்கு.
அது ஒரு பெரிய இதா இருக்குல்ல.
அகிலே அகிலேஷ் யாதவ்
அங்க பிரியங்கா அகிலேஷ் யாதவோட பிரச்சாரம் வந்து பெரிய அளவுல எடுபட்டு இருக்குல்ல.
அது அது ஆமா, அது வந்து நீங்க வலிமையா அங்க இருக்கு. மகாராஷ்டிராவுல வந்து இவங்க எதிர்பார்த்த விட மிகப்பெரிய அடி. ஏன்னா எல்லா இடங்களையும் கட்சி உடைக்கிறது, ஆஹ் சின்ன கட்சியை உடைக்கிறது, சின்னாபின்னமாக்குறது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை விட்டு ரெய்டு விடுறது, சிபிஐ விட்டு விடுறது, என்ஐஏ விட்டு விடுறது, முதலமைச்சர்
எந்த கட்சி நல்லா இருக்கா உள்ள போய் விளையாண்டு வர்றது. ம். இப்ப அததான் rahul gandhi சொல்லியிருக்கிறாரு, இதையெல்லாம் எதிர்த்து நம்ம இவ்வளவு சீட்டு வாங்கியிருக்கோம்.
முதலமைச்சர் தூக்கி உள்ள வைக்கிறது, அமைச்சர் இங்க செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர், அவர் கிட்டத்தட்ட மறந்தே மறந்துட்டாங்க.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு, மறந்துட்டாங்க.
ரெண்டு ஆண்டுகள் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் சிறைக்குள்ள உட்கார வச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த என்னன்னா மோனோபோலி, தனக்கு இருக்கக்கூடிய எதேச்ச அதிகாரம் முழுக்க முழுக்க நான் ஒருத்தன் தான் டிசைட் பண்ணுவேன், கூட்டணி கட்சியெல்லாம் கிடையாதுங்கிறது.
ஒரு வருஷம் ஆகுது. ம்.
அதுக்கு தான் இப்ப வந்து வைக்கப்பட்ட ஆப்பு அப்படின்னு தான் பார்க்கணும்.
ம்.
இதுதான் உண்மை. அதைத்தான் அந்த அம்மா மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க.
உங்களோட முதுகெலும்பை உடைத்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இதுதான் இந்த, ஆனா இந்த அளவு தான் இது இது வந்து இன்னும் ஒரு எஃபெக்டிவான வெற்றி வந்து கா இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்க முடியும். நீங்க சொன்ன மாதிரி ஒற்றுமையா இருந்திருந்தாங்கன்னா செஞ்சிருக்கலாம்.
ஆ ம்
ஆனா அது ஒன்றும் செய்யல. இனி ஐந்து ஆண்டுகளுக்கு இன்னும் கூப்புல தான் வந்து congress கட்சி உட்கார போகுதா உட்கார போகுதா இல்ல இப்ப வந்து இந்த
ஆல்ரெடி பத்து வருஷம் போயிடுச்சு பாஸ். இந்த விளையாட்டு பொலிட்டிக்கல் கேம் ஆரம்பிக்கும்.
குதிரை குதிரை பேரம் வச்சு நம்பர் கேம் வந்து விளையாண்டு ஆட்சியை வந்து congress கட்சி பிடிக்க போகுதா?
ஆனா பாஜக கூட்டணிக்குள்ள போனா இவ்வளவு ஸ்ட்ராங்கா வெளில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆனா ஒண்ணு எப்படி நீங்க எப்படி இருந்தாலும் இந்த கூட்டணி கட்சி வந்துச்சு அப்படின்னா அது எந்த நேரத்திலும் கவிழ்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. கூட்டணி கட்சி நினைச்சானா க கவிழ்த்துட்டு போயிட முடியும்.
ம்
சரி, ஜெயலலிதா அவர்கள் தொண்ணூற்றி ஒன்பதுல வாஜ்பாய் ஒரே செகண்ட் டீ பார்ட்டியில தூக்கி வீசிட்டு போனாங்க. ஸோ அதுக்கு பிறகு திமுக, அதனால அப்படிப்பட்ட இதெல்லாம் இருக்கு.
சிங்கிள் டீல.
அதனால வந்து இப்ப பொறுப்புணர்ச்சியோடு congress ஆகட்டும் பாஜக யார் இருந்தாலுமே இப்ப வந்து ஆட்சி அமைக்க போறவங்க பொறுப்புணர்ச்சியோடு செயல்பட வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. இப்போ மொத்தத்துல வந்து கடிவாளம் மக்கள் கையில இருக்கு.
ம்
அதான் மிக முக்கியமானது. எதிர்கட்சிகள் வலிமையா இருக்கு, கூட்டணி கட்சி தயவோடு தான் பாஜக ஆட்சிக்கு வரணும்னால தன்னிச்சையாக எந்த விதமான முடிவும் எடுத்தோம் கவிழ்த்தோம்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகே, தமிழக அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடுவை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஏற்கனவே நம்ம அவரோட அரசியலை பார்த்திருக்கோம். இப்போ அவர் வந்து பாஜக கூட்டணியில இருக்கார். அவர் congress இற்கு ஆதரவு தருவாரா? அவர்கிட்ட வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு? ஏன்னா தமிழக முதல்வர் வந்து முதல்ல வந்து போன் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு. சோ அங்கங்க காயின் நகர்த்த ஆரம்பிக்கிறாங்க. அங்க அவரோட மாநில அரசியல்ல முதல்ல கவனம் செலுத்துவார். நீங்க ஏற்கனவே ஒரு நேரலையில நம்ம முன்னாடி இருந்த நேரலையில சொன்னீங்க. சோ ஏன்னா அவர் கொலை வெறியில இருக்கிறாரு. ஜெயில் மேட்ரு அவருக்கு ரொம்ப மனசை பாதிப்பு ஏற்படுத்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
சோ அதெல்லாம் மீறி நேஷனல் politics ல அவரோட கவனம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவரு நேஷனல் politics ல வந்து தன்னுடைய இப்ப எம்பி தொகுதிகள் அவருக்கு எவ்வளவு கிடைக்குதுன்னா அங்க வந்து சட்டமன்றத்துல அவர் தனித்த ஒரு பெரும்பான்மையை எடுத்துட்டு வாங்கிட்டாரு சந்திரபாபு நாயுடு. ஸோ அவரு வந்து பாத்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் குடும்பத்தை வந்து அடுத்தது எப்படி ரிவெஞ்ச் எடுக்கிறங்கிறதெல்லாம் அதை பார்த்துட்டு இருப்பாரு. அதனால அது அதனுடைய கவனம் இருக்கு.
ம்
அவர் இந்த நேஷனல் politics உக்கு அவர் நேரடியாக போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் தன்னுடைய எம்பிக்களுடைய ஆதரவை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அவர் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இப்போ யார் தயவுல இல்லை. ஏன்னா அவர் இண்டிவிஜுவலா சிங்கிள் மெஜாரிட்டியில் இருக்காரு. பிஜேபியை சார்ந்து இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ congress கட்சிக்கு அவர் வந்து ஆதரவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது நம்பர்ஸ், இப்போ நம்பர்ஸ் எவ்வளோ வருதுங்கிறது நாளைக்கு தான் தெரியும்.
ம்
இறுதியா எவ்வளோ நம்பர்ஸ் வந்து பிஜேபிக்கு நிற்க போகுது. ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து கிட்டத்தட்ட இதே ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்கு, இரநூத்தி தொண்ணூறு.
ஆனா இது வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து டோட்டலா எதிர்பார்க்கல.
இல்ல, அது எதிர்பார்த்த ஒன்று தான். நீங்க அவரு அவர் எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா அவருடைய சகோதரியை நிறுத்தி வச்சாங்க பாத்தீங்களா, அப்பவே தெரிஞ்சிருச்சு ஒன்னா இங்க விழுந்தா ஒன்னா இங்கே விழுந்தா அந்த அந்த பக்கம் சிஸ்டர் வந்து பிக்கப் பண்ணிப்பாங்கிற மாதிரி வந்து அவங்களே பாலை போட்டு ஒரு விளையாண்டாங்க அண்ணன் சகோதர சகோதரிகள்.
ஆமா, பேட் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அதுக்கும் வந்து நாயுடுகார் வந்து சீல் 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 வச்சுட்டாரு.
முடிச்சு எண்டு கார்டு போட்டாரு, சீல் வச்சிட்டாரு.
ஸோ ஆனா நீ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்பர்ஸ் வந்து இரநூத்தி தொண்ணூத்தி முந்நூறு தாண்டல. ஆனா இல்ல காலையில காலையில இருந்தே முந்நூறு தா முன்னூத்தி ரெண்டே நம்ம போச்சுன்னு நினைக்கிறாங்க.
இன்னும் இந்தியா வந்து முந்நூறு தாண்டல தாண்டல. இவங்க இருநூத்தி முப்பது ஸ்டாண்டர்டா இருக்காங்க ரன் ரேட்டு.
அப்படியே இருக்கு.
ஸோ நாளைக்கு வந்து இறுதி அறிவிக்கும் போது தெரியும் எவ்வளோ வந்து நம்பர் கேமு, இப்போ இப்போ யார் யார் அந்த பக்கம் இருந்து இவங்களை யார் எவ்வளோ இழுக்க போறாங்க, congress வந்து இந்த nda கூட்டணியிலேருந்து எத்தனை பேர்த்து இழுக்க போகுது, எத்தனை எம்பிக்கள் இந்த பக்கம் வர போறாங்க அப்படிங்கிறலாம் இனிமேல் தான் தெரியும்.
ம்.
இல்லை நாங்கள் ஒரு எதிர்கட்சியாக உட்கார்ந்து செயல்பட போறோம் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஓகே, இப்ப தமிழ்நாடு politics உக்கு வரலாம். நாற்பதுக்கு நாற்பதுன்னு ஆரம்பத்துல சொன்னாங்க. அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சுன்னாங்க, அப்புறம் முப்பத்தாறுனாங்க, அப்புறம் இருபதுன்னு தான் இருபதுன்னு சொன்னாங்க. திமுகவுக்கு வந்து மக்கள் மேல வந்து ஒரு மக்களுக்கு வந்து திமுக மேல வந்து ஒரு எதிர்ப்பு அலை வீசுது, இவங்க வரமாட்டாங்க, admk ஒரு அஞ்சு சீட்டு வருவாங்க, இவங்க அண்ணாமலை பெரிய வெற்றி பெற்று அவரோட பர்த்டே சிறப்பாக கொண்டாடுவார்னு சொல்லிட்டு போனாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? நாற்பதுக்கு நாற்பதுன்னு அடிச்சிருக்கிறாரு.
இல்ல, திமுக பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பே வந்து திமுக வந்து இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது, அதிமுக ஏழுல இருந்து பன்னிரெண்டு, பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி ஒன்றுல இருந்து இரண்டு, இதுதான் கள நிலவரமா இருந்துச்சு.
ஆனா முப்பத்தாறு வரும்னு நினைச்சேன் நான்.
ஆனா இறுதியில எல்லா இருக்குன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா,
இப்ப காலையில இருந்து சௌமியா அன்புமணி ஃபுல் லீட்ல வந்தாங்க.
ஆமா, அவங்க வந்து பின்னாடி பின்னடைவா இருக்காங்க, திமுக வந்து முன்னணியில போயிருக்கு. இதுல
நடுவுல தேமுதிக இவரு அவங்க பையன் கேப்டனோட பையன் கூட லீடிங்ல வந்தாப்புல.
இல்ல, இதுல என்னன்னா நீங்க சௌமியா வந்து அன்னைக்கு வந்து ஹெவி போலிங் ஆன போது
இல்ல, அது அவங்களோட பெல்ட் ஒண்ணு, அவங்க ஃபேமிலில இருந்து உச்சகட்டமா வேலை செஞ்சாங்க.
எல்லாம் செஞ்சாங்க. ஆனா இப்ப பிரச்சனை என்னன்னா, ஆஹ் பாமகவுக்குள்ளேயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு போனதுல ஒரு அதிருப்தி இருக்கு அப்படிங்கிறது அதுதான் இப்ப வெளிப்பட்டு இருக்கு.
இருக்கு.
ஸோ இப்போ வந்து இது தீ நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, கோயம் கோய கோயம்புத்தூர்ல அண்ணாமலை தொகுதியில திமுக வென்றதோ, அல்லது பொள்ளாச்சியில் வென்றதோ, ஈரோட்டில் வென்றதோ, பாமக வென்றதோ, கள்ளக்குறிச்சியில் வென்றதோ, அல்லது வந்து சிதம்பரத்திலோ, விழு விழுப்புரம் உள்ளிட்ட இந்த இடங்கள் எல்லாம் அதிமுகவுக்கு வந்து அடைந்த பின்னடைவு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆஹ் திமுகவுக்கு வந்து கிடைத்த வெற்றி இந்த நாற்பதுக்கு நாற்பது வெற்றி என்பது திமுக மேல உள்ள திருப்தினாலேயோ திமுக மேல உள்ள ஈர்ப்புனாலேயோ கிடையாது.
இது தலைமைக்கு மக்கள் கொடுக்குற எச்சரிக்கையா?
திமுக மேல கடுமையான அதிருப்தி இருக்கு. ஆனால் இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி மீதான எதிர்ப்பு, anti B J P and anti Modi அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அள்ளி வந்து திமுகவுக்கு போயிடுச்சு, அவ்வளவுதானே தவிர திமுகவுக்கு இது வந்து இது கிடைக்கப்பட்டது ஒரு ஃப்ளூக்கு தான். நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் வெற்றி பெறுவோம்னு அவர் சொன்னவர் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
என்ன அப்படி அசால்ட்டா ஃப்ளூக்குன்ட்டீங்க?
என்ன காரணம்னா நீங்க வந்து புரிஞ்சுக்குங்க, கவர்னன்ஸ் இங்க வந்து மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கு.
ம் ம்
திமுகவுக்கு எதிரான அதிருப்தி இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
மின்சார கட்டண உயர்வு வந்து கடுமையான உயர்வு விலை உயர்வு இருக்கு. நிறைய வந்து நிர்வாக கோளாறுகள் இங்க இருக்கு.
மக்களுக்கு வந்து அதிருப்தி இருக்கு.
இது வந்து நம்ம இப்ப சொல்லல, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் ஃப்ளூக்குன்னு சொன்னதுக்கு என்ன விட இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரிய வரும்னு வச்சுக்கலாம். ஸோ அதுல வந்து இருந்ததுல வந்து அதனாலதான் இப்படி வந்து நாற்பது நாற்பது வந்திருக்கே தவிர இது வந்து முழுக்க முழுக்க திமுக மேல ஒரு பிரியத்திலேயோ அன்புலேயோ போட கிடையாது. இன்னொன்று ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இங்க மக்கள் வந்து குறிப்பா ஆஹ் ஒட்டுமொத்தமா இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஆஹ் modi modi வேணுமா வேண்டாமா, பாரதிய ஜனதா கட்சி வேணுமா வேண்டாங்கிற முடிவுக்கு போயிட்டாங்க. அதனால இயல்பாவே இங்க திமுக தானே போட முடியும், congress திமுக கூட்டணிக்கு தான் போட முடியும்.
சௌமியா வந்து நல்ல சாலிடா வெற்றி பெறுவாங்கன்னு வந்து பார்த்தா கடைசியில் திமுக வெற்றி பெறதுக்கு காரணம் என்னன்னா, பாமகவுக்குள்ளேயே வந்து பாரதிய ஜனதா கட்சிகள் போனதுல வந்து ஒரு அதிருப்தி இருக்கு அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது.
அது தொண்டர்கள் மத்தியில.
கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது நான்காவது இடம் தான் வந்து நாங்கள் கணிச்சிருந்தோம். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ இரண்டாவது இடம் வந்த காரணம் என்னன்னா, யாருடைய வாக்குகள் அவருக்கு போயிருக்குன்னா அதிமுக வாக்குகள் ஸ்பிளிட் ஆகி போயிருக்கு.
ம்.
ஸோ அதிமுக வாக்குகளே ஸ்பிளிட் ஆகி பாஜகவுக்கு கொஞ்சம், திமுகவுக்கு கொஞ்சம், நாம் தமிழருக்கு கொஞ்சம் போயிடுச்சு. பல தொகுதிகளில் வந்து அதிமுக வாக்குகள் பிரிந்து போனதுதான் இப்போ வந்து மிக முக்கியமான ஒரு பலவீனமாக அதிமுக பார்க்கப்படுது. திமுகவினுடைய அந்த அல்காரிதம் என்று சொல்லக்கூடிய கூட்டணி கணக்குகள், கூட்டணிக்கான வாக்கு வங்கிகள் இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே கிடைச்சிருக்குதாங்க, அவ்வளவுதான்.
ம்.
ஸோ எதிர்ப்பு வந்து எதிர் எதிர்த்து நிற்க வேண்டிய அதிமுக சிதைந்த வாக்குகள் சிதைந்து போற காரணத்தினால திமுக அதனுடைய இயல்பான பலத்துல நிக்குது. அதுதான் வெற்றியை தவிர திமுகவிற்கு வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
அதிமுக சிதைந்து போற காரணத்தினால கிடைக்கப்பட்ட வெற்றி தான் இது ஒன்று. இரண்டாவது ஆன்டி பிஜேபி, ஆன்டி modi அந்த அலை தான் வந்து திமுக கிடைக்கப்பட்டது. நான் எதுக்காக சொல்றேன்னா, திமுக வெற்றி பெற்றது நமக்கு பொறாமையெல்லாம் கிடையாது, நமக்கு நாற்பதும் கிடைத்து விட்டதே என்று அவங்க மமதையோடு அவங்க செயல்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன்.
ஆ. ஆ.
ஏன்னா அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது எது நிச்சயமா இது எதிர்வினையா பெறப்படும்.
எதிரொலிக்கும். இப்ப இந்த மனநிலை வேற, அந்த மனநிலை மாறுன்றீங்க.
நிச்சயமா மாறும், நிச்சயமா மாறும். ஒரே நாள்ல வாக்கு எங்க ஒரே நாள்ல பல தேர்தல்களை பார்த்துருக்குறாங்க.
அதுக்கான
ஒரே நாடாளுமன்ற தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு ரெண்டு வாக்குச்சீட்டு போடணும். கிராமத்துல வந்து எழுத படிக்க தெரியாத கூட மிகச்சரியா அதுக்கு மாத்தி மாத்தி போட்டு வருவாங்க.
ம்.
யாருக்கு வாக்களிக்கணுங்கிற வாக்கு தெளிவா இருப்பாங்க வாக்காளர்கள்.
தெளிவா இருப்பாங்க.
அதுலலாம் நீங்க வந்து வாக்காளர்களை ஏமாற்ற முடியாது. இன்னைக்கு சொல்றேன், இந்த இந்திய அளவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு மெஜாரிட்டி இல்லாம கொடுக்க வச்சு காங்கிரஸையும் வந்து முழுசா கைவிடாம பக்கத்துல நெருக்கி குறை வச்சு ஒரு முட்டை மோத விட்டுருக்காங்கன்னா இது வந்து இந்திய மக்கள் வாக்காளர்கள் கொடுத்த ஒரு பிரில்லியண்டான மேண்டேட்டு. இதுல தெள்ள தெளிவா சொல்றாங்க, உனக்கு கடிவாளத்தை வச்சு வச்சிருக்கோம், உன்னையும் நீ வந்து தனியா ஆட முடியாதுன்னு பிஜேபி சொல்றாங்க. congress கட்சி நீ உன்னை சரிப்படுத்திக்கோ அடுத்த தேர்தலுக்குள்ள, அது அதுக்கு உனக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு ரெண்டு பேர்த்தையுமே அங்க உட்கார வச்சிருக்காங்கன்னு ஒரு கிளியர் மேண்டேட் அது. ஸோ மக்களுடைய இது வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து செல்வி ஜெயலலிதா இருந்த போதும், அதே போல கலைஞர் கருணாநிதி இருந்த போதும் விஜயகாந்த் அழகா கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்தாங்க, அவர் பயன்படுத்திக்கல. இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியை சாலிடா இப்ப வந்து வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை வந்து அவர்கள் இந்த தேர்தல் அறுவடை செய்வதற்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து ஐம்பதாயிரத்துக்கு குறைவா எங்கேயுமே இல்லை.
அறுவடை செஞ்சிருக்காங்க.
அவர் எழுபத்தி ஐயாயிரம், எண்பத்தி மூவாயிரம், தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பதாயிரம், ஒரு லட்சம்.
தஞ்சாவூர்ல தொண்ணூத்தொன்பதாயிரம், விருதுநகர்ல எழுபத்தோராயிரம்,
ஸோ அந்த மாதிரி வந்து பாருங்க அறுபத்தோராயிரம், எழுபத்தோரு.
வட சென்னையில கிட்டத்தட்ட அறுபத்தோராயிரம், தென் சென்னையில எழுபத்தஞ்சு, மத்திய சென்னையில முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு.
ஆமா, இப்ப நீங்க பாஜக ஆமா பாஜகவிற்கு வந்து எழுபத்தி ஒன்பதாயிரம் எண்பதாயிரம் வாக்குகள்லாம் கிடைச்சிருக்குன்னா அது பாஜ அது பாஜகவுக்கு தனியாக கிடைச்ச வாக்குகள் இல்லை.
ஆனா பாஜகவிற்கு கிடைச்சிருக்கு. ம்.
பாமக, ஐஜேகே, அப்புறம் சரத்குமார் கட்சி உள்ளிட்ட இவருடைய அப்புறம் புதிய தமிழகம் கட்சின்னு நினைக்கிறேன் அவங்க இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய
சரத்குமார் கட்சிக்கெல்லாம் ஓட்டு சென்னை ஆ பத்து ஓட்டு இருபது ஓட்டு அப்படி சொல்றேன்.
பத்து ஓட்டு இருபது ஓட்டு கணக்கு போடுங்க. நீங்க ஒரு தொகுதிக்கு நீங்க கணக்கு போடும்போது அப்ப வந்து அது ஒரு கூட்டணி கட்சிகளுக்கான ஓட்டே தவிர பாரதிய ஜனதா கட்சி கிடைத்த தனித்த ஓட்டு இல்லை. நாம் தமிழர் அப்படி இல்லை, அவர்கள் யாரோடும் கூட்டணி இல்லை.
ம்
ஸோ நாம் தமிழர் கிடைச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுமே நீங்க அவர் தனித்த ஓட்டு. அது அந்த ஆஸ்பெக்ட்ல தான் நீங்க நாம் தமிழர் கட்சியை பார்க்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது வந்து என்னுடைய கணக்கு முழுசா எண்ணி முடிக்கும் பொழுது ஒரு முப்பத்தி ஐந்துல இருந்து நாற்பது லட்சத்தை தொடுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு அவங்களுக்கு.
ஓகே, நாம் தமிழர் கட்சி கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேவோட இப்ப ஏடிஎம்கேல நீங்க என்ன சொன்னீங்க, மக்கள் வந்து அதிருப்தியில இருக்காங்கன்னாங்க.
ம். ம்.
இப்ப வந்து பாமக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சதால தொண்டர்கள் அதிருப்தின்னு சொல்றீங்க. இதே வகையில அவர் பாஜக கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டார்ல. ஆனா அவர் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு சீட்டோ ஆறு சீட்டோ கூட வின் பண்ண முடியல.
இல்ல,
ஆனா அவரோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு அவரோட விசுவாசிகள் சொல்லிக்கிறாங்க. ஆனா இது ஒரு செட்பேக் தானே எடப்பாடி அவர்களுக்கு.
நிச்சயமா பெரிய செட்பேக். என்ன ரீசன்னா, அப்ப அதிமுகவுடைய தொண்டர்கள்
ஏன்னா ஏற்கனவே வந்து அந்த கேம்ப்ல வந்து இவர் வருவார் அவர் வருவாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ரியலி பெரிய செட்பேக் இல்ல,
நீங்க இப்ப எப்படி பாமகவுக்கு பாமகவினரே தற்பொழுது வந்து ஒரு அதிருப்தியில் ஆகி சௌமியாவே வந்து வெல்ல முடியாம போயிடுச்சு, தோற்க நான் தோற்க முடியும் வெல்ல முடியாம போயிடுச்சு.
தோக்கடிச்சிருக்காங்க, வெல்ல முடியாம போயிடுச்சு. ஓட்டு வந்திருக்கு, வின்னிங் பர்சன்டேஜ் இல்ல.
அத்தனையும் அவங்களோட அவங்களோட தொகுதி. அதே போல பாமகவிற்கு அதிருப்தி போலதான் அதிமுகவிற்கும் வந்து சரியாக ஒரு கூட்டணி அமைக்கல. ஆஹ் குறிப்பா வந்து ஒரே ஒரு கட்சி தேமுதிகவை மட்டும் வைத்துக்கொண்டு இவர் வந்து சந்திச்சார் அப்படிங்கிற அதிருப்தி கூட இருக்கலாம். ஸோ அதனால இது ரெண்டு பாமக மற்றும் அதிமுகல தொண்டர்களுடைய அதிருப்தி உள்ள இருக்கு. அதை வந்து பிடிக்காம தான் இந்த மாதிரி அவங்க மாத்தி குத்துவாங்க அவங்க. ஸோ அதனால வந்து ஆனால் இதே முடிவை வந்து சட்டமன்றத்தில் எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நாடாளுமன்றத்தில் இப்படி ஒரு நிலைப்பாட்டை வந்து பாமகவினுடைய தொண்டர்களும் அதே போல அதிமுகவை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
பட் இருந்தாலும் ஒரு கட்சி தலைமையில ஒரு தனி தலைவரா இருக்கும்போது அவரோட வெற்றி முகத்தை காட்டணும்ல.
இல்ல நீங்க அதுதான் இப்ப அதுல வந்து மிக
ஏன்னா எல்லாருமே சொன்னதா, இவர் பாஜக விட்டு வெளியில வந்துட்டாருன்னா கண்டிப்பா ஒரு பத்து சீட்டு வரைக்கும் அடிப்பாரு.
ஆமா
துணிஞ்சு பே முதல்ல வந்து அவர் பேசல, பாஜக எதிர்த்து பேசல, வந்துட்டாரு. ஆனா இருந்தாலும் அவருக்கான ரிசல்ட் இல்ல இல்ல அது.
இப்ப இப்ப நான் பார்க்கணும். இப்ப பாருங்க, சிதம்பரத்துல மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம்
சிவகங்கையில ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் அதிமுக, ஈரோட்டில் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வா எண்பத்தாறாயிரம் வாங்கியிருக்காங்க.
ம் நாமக்கல்ல மூணு லட்சத்தி எழுபதாயிரம்.
இப்ப சரிங்களா, இப்ப இந்த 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 பர்சன்டேஜை நம்ம வந்து கடந்த தேர்தலோட ஒப்பிட்டு பார்க்கணும். ஸோ நாளைக்கு தான் அதை செய்ய முடியும்.
ம்
ஏன்னா இப்போ வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, திமுகனுடைய கூட்டணியில திமுக இரண்டு இடதுசாரிகள், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, அப்புறம் வேற யார், விசிக, இத்தனை கட்சிகள் இருக்கு.
ஒரு மாபெரும் கூட்டணி.
ஆமா, மதிமுக இத்தனை கட்சிகள் வாக்கு தான் அது.
ம்
எனவே திமுக கிடைச்ச தனித்த வாக்குகள் சொல்ல முடியாது. அது திமுக கூட்டணி கிடைச்ச வாக்குகள் தான். அதே போல பாரத்
அப்ப திமுக தனிப்பெரும் வெற்றியே இல்லைன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க.
ஏன் அவ்வளவு அவ்வளவு கூட்டணி கட்சிகள் சேர்ந்த வாக்குகள்ங்க அது.
கூட்டணி கட்சிகளோட ம்
ஆனா அதிமுக எத்தனை கூட்டணி இருக்கு? நான் தொண்டர் பலமா உள்ள ஒரு பெரிய தொண்டர், அதிக எண்ணிக்கையில் தொண்டர் பலம் கொண்டது
இல்ல, அவங்களுக்குன்னு ஒரு ஓட்டிங் பர்சன்டேஜ் இருக்கு.
அதிமுக. தனிச்ச ஓட்டிங் பர்சன்டேஜ் இருக்குங்க.
அதை சக்சஸ் ரேஷியோவா மாத்த முடியல.
ஆனா அது வந்து தொண்டர் பலம் உள்ள ஒரே ஒரு கூட்டணி கட்சி பாமக மட்டும்தான், மற்றபடி பெரிய கட்சி இல்லை. ஸோ அதனால வந்து பிளஸ் வந்து உள்ள அவங்களுக்குள்ள அதிருப்தி, அதுல வாக்குகள் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். எனவே பர்சன்டேஜ் அடிப்படையில் தான் அதிமுக
காஞ்சிபுரத்துல மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம், அரக்கோணத்துல ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம், ஸ்ரீபெரும்புத்தூர்ல ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க ஏடிஎம்கே.
நாளைக்கு நம்ம பார்த்தாதான் வந்து தெரியும்.
யார் யாரு எவ்வளோ
எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க பொறுத்து தான் அதிமுகனுடைய சரியான பிரச்சனை என்னன்னு தெரியும்.
ஓகே, நாம் தமிழருக்கு இப்போ லாஸ்டா போவோம். அண்ணாமலை, நீங்க ஏற்கனவே கோயம்புத்தூர்ல இருந்து வந்து லாஸ்ட் டைம் செஞ்சுட்டு போனீங்க. இப்போ அவர் வந்து பேசின பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவரை விட்டு வைக்கல. பா மலரும் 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 நாங்க ஜெயலலிதா இழுத்தாங்க. அவங்க தலைவரெல்லாம் மறந்துட்டாங்க. வாஜ்பாயை முன்னிலைப்படுத்தல, அத்வானியை முன்னிலைப்படுத்தல, அவங்க கொண்டு வந்த திட்டங்களை எதுவுமே முன்னிலைப்படுத்தல. தங்கசாலை திட்டம் எத்தனையோ இருக்கு ஹிஸ்டரி. ஆனா இந்துத்துவ தலைவர்னு சொல்ல இவங்க கவர்னர் போஸ்டை ரிசைன் பண்ணிட்டு இங்க வந்து தமிழிசை வந்துட்டு அதை வழிமொழிஞ்சு இதெல்லாம் எப்படி பாருங்க. அண்ணாமலையோட பர்த்டே இப்படி ஆகி போச்சே கடைசியில.
இல்லை, நீங்க அது அண்ணாமலை ஒரு பக்குவமற்ற ஒரு அரசியல் வாதி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
இது எல்லாருமே ஒரு வாதமா வச்சிருக்காங்க.
எல்லாமே அது வந்து ஒரு கருத்து, ஏன்னா அவரே அப்படி நடந்துக்கிறாரு, அவ்வளவுதான்.
ம்.
அது ரெண்டாவது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கோயம்புத்தூர்ல அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் இல்லை, மூன்றாவது நான்காவது இடம் தான் நம்ம கணிச்சிருந்தோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது அதிமுகவோட வாக்குகள் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
ஆனா ரெண்டாவது வந்திருக்காரு.
ஸோ அதுக்குள்ள உள்ளடி வேலை என்ன நடந்துச்சு அப்படின்னு
இந்த பாருங்க, edappadi palanisamy அவர்கள் வந்து அறிக்கையை விட்டுட்டாரு.
அதி
வா வாக்களித்த வேட்பாளர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி சொல்லியிருக்கிறாரு. ம்.
சரி, எல்லாமே அவங்களுடைய அதை கடமையை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
ஸோ பாரதிய ஜனதா கட்சி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார் ஏற்கனவே சொன்னபோது அண்ணாமலைக்கு வாய்ப்பு இல்லைன்னு நம்ம தெளிவாகவே சொல்லியிருந்தோம். சௌமியா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளோட கணிப்பா இருந்துச்சு.
அது நீங்க மட்டும் இல்ல, வந்தவங்க எல்லாருமே வந்து சௌமியா அன்பு அன்புமணிக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குன்னாங்க.
அடுத்து அது அவங்க அவங்க அது வந்து பாஜகவுக்கான வாக்குகள் இல்லை, அது அவங்களுக்கு அவங்க சொந்த கம்யூனிட்டிக்கான வாக்குன்னு வச்சுக்கோங்க.
அவங்களோட ஆமா ஆமா.
அதே மாதிரி நயினார் நாகேந்திரனுக்கு சொந்த செல்வாக்கில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சோம், அதுவும் வந்து எதிர்மறையா போயிடுச்சு. ஸோ ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு வந்து கொஞ்சம் கூட ஆதரவு இல்லை அப்படிங்கிறதா வந்து இதை காமிக்குது. மற்ற இடங்களில் வெற்ற பெற்ற வாக்குல வந்து பார்த்தீங்கன்னா எல்முருகன் என்ற இடத்துல கணிசமான வாக்குகள், பத்தாயிரத்தை தாண்டி வாக்குகள், தமிழிசை சவுந்தரராஜன் என்ற இடத்துல வாக்குகள், நயினார் நாகேந்திரன் என்ற வாக்குகள், பொன் ராதாகிருஷ்ணன் இடத்துல வாக்குகள், அப்புறம் வந்து அண்ணாமலை என்ற வாக்குகள்லாம் பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படின்னு.
அமமுகவும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்காங்க.
அமமுக அவங்களுக்கு அவருக்கு அவருடைய ஊருங்க, அது அவருடைய சொந்த ப பழைய தொகுதி அது. அதனால அது வந்து வா வாய்ப்பு வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஸோ ஓபிஎஸ் eps அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அவர்களும் பின்னடைவை சந்திச்சிருக்காங்க.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியும் பின்னடைவை சந்திச்சிருக்கு, வெற்றி பெற முடியல வாக்குகள் வாங்கினாலும் கூட அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதுல வெற்றி பெற்றது திமுக சாலிடா. காரணம் வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அவருடைய கூட்டணியில் எந்த விதமான கலை கலைப்பும் இல்லை, அப்படியே பெரும்படையோட அப்படியே நின்றாங்க. பெரும்படைக்கான வாக்குகள் அவங்களுக்கு விழுந்துருச்சு.
ம்.
மீதம் மற்ற கட்சிகள்ல பிரிந்து போய் கிடப்பது தான் என்னுடைய பிரச்சனை.
ம்.
அதனாலதான் அவங்களுக்கு இத்தனை வந்து இப்ப நீங்க ஒண்ணு இல்லை பாருங்க, ஆஹ் அதிமுக கூட்டணிங்கிறது எப்படி இருந்துச்சு, எப்படி திமுக கூட்டணி வலிமையான அவ்வளவு கூட்டணி இருக்குமோ அதிமுகங்கிறது அதிமுக இருந்துச்சு, பாமக இருக்கும், அப்புறம் வந்து மதிமுகவில் வேற கட்சிகள் வந்திருக்கும். ஆஹ் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி நம்ம எப்பவுமே கூட்டணி அலையன்ஸ் கிடையாது, மாறி வருவாங்கன்னு தெரியும்.
கம்யூனிஸ்ட் எப்போ எந்த பக்கம் இருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ம்.
இதே இப்போ நாற்பது தொகுதி வந்துச்சு. இதே செல்வி ஜெயலலிதா இருந்த காலத்துல அதிமுக முழுக்க முழுக்க முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் வந்தது. அன்புமணி தவிர மீதி எல்லா தொகுதிகளுமே முப்பத்தி எட்டு தொகுதிகள் இங்க வெற்றி பெற்றாங்களே. ஸோ அந்த ஸ்வீப் வந்து இப்போ வந்திருக்கு.
ம்.
ஸோ அதனால இது முழுக்க முழுக்க ஒரு ஆன்டி பிஜேபி ஆன்டி பிஜேபியான வாக்குகள் பிளஸ் வந்து அதிமுகவுடைய சிதைந்த வாக்குகள் எல்லாம் திமுகவை வெற்றி பெற வச்சிருக்கு அப்படிங்கிறதா இது. நாம் தமிழர் இதுல எல்லாத்தையும் இடைப்பட்ட சத்தம் இது இவங்கெல்லாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்கு.
அதான் நாம் தமிழர் இருக்குதா?
ஏன்னா அங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வேற வேற கட்சியில முன்னா இவங்களே முன்னாடி கூட்டணியில இருந்திருப்பாங்க, பிரிஞ்சு நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி யாரு கூட கூட்டணி, பிஜேபி கூட congress கூட கூட்டணி கிடையாது, திமுக அதிமுக கூட கூட்டணி கிடையாதுங்கிறத சமரசம் இல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க. அவருடைய வாக்குகள் வந்து எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வர்றதுங்கிறது வந்து அது ஒரு பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்டா பார்க்கணும்.
ஆனா seeman அவர்கள் சொல்லியிருந்தார்ல, பாஜக வந்து எங்களை விட ஜாஸ்தி ஓட்டு வாங்கினா கட்சியை கலைச்சிருவேன்னு சொல்லியிருந்தார்ல.
அவர் சொன்னார், பாஜக தனித்து கட்சியா, தனி பாஜக மட்டும் நாங்க வாங்குற எண்ணிக்கையை விட அதிகமா வாங்கினா கலைச்சுன்னு சொன்னாங்க.
ம்
இப்போ வந்து கூட்டணி கட்சியினுடைய வாக்குகள் தான் இருக்கு. நாளைக்கு பார்த்தா தெரியும் அது வந்து எவ்வளவு வாக்குகள் பாஜக தனியா வாங்கியிருக்கு, நாம் தமிழர் கட்சி எவ்வளவு தனியா வாங்கியிருக்கு. நான் வந்து நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் பதினாறு லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க. அவங்க கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பதினாறு லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க.
ம்
இந்த முறை முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னும் வந்து சுற்று நாளைக்கு தான் தெரியும் தெரியும்.
அது நாளைக்கு தான் வந்து எல்லா கட்சியோட டேட்டா பேஸும் பிளஸ் யார் யார் எவ்வளவு வாங்கியிருக்காங்க.
ஸோ இதுல இதுல சாலிடா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா முன்னேறி போயிட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. எந்த விதமான கட்சிகளுடைய தாக்கங்கள் இல்லாம முன்னேறி போயிட்டு இருக்காங்க.
ம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் அவங்க தனிச்சு தான் போட்டிடுவாங்க.
அது அந்த அது அவங்க உறுதியா சொல்லிட்டாங்க.
அதற்கான சொல்லிட்டாங்க.
அவங்க இருபத்தி நாலு தொகுதியில் அவங்க தான் நிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க தனியா ஒன்று அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அதுவும் மக்களுக்கு பிடிச்சிருக்குல்ல தனித்து வர்றது.
இல்ல அது இதே நீங்க பாமகவும் விசிகாவும் விஜயகாந்த் அவங்க நின்று இருந்தாங்கன்னா அவங்க
இப்போ விஜயோட கூட்டணி வைக்க போறதாவும் ஒரு பேச்சு இருந்தது. விஜய் என் கூட வந்தா ஓகே தானே seeman சொல்லிட்டு இருக்கிறாரு.
நீங்க அவர் வந்து பாஜக congress கூட அதிமுக திமுக கட்சி கூட தான் கூட்டணி இல்லைன்றாரு. அவரு தங்கள் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய எங்கள் தலைமை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த கட்சியில எதிர்காலத்துல அது ஏற்கனவே சொல்லியிருக்காங்க.
ம் தம்பி வந்தா சரின்றாரு.
கூட்டணி கிடையாதுன்னு அவர் சொல்றதுக்கு காரணம் வந்து எங்கள் கொள்கைகளுக்கு உடன்பட்டு வரக்கூடிய எங்கள் தலைமை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சியோடு நாங்கள் எதிர்காலத்தில் கூட்டணி பற்றி சிந்திப்போம் இருக்காங்க.
ம்
ஸோ அப்படிதான் வர முடியும். அவர் அதுக்கான ஒரு புதுசாக உருவாக்குறாரு அவர். ஸோ மற்றவங்களே ஏற்கனவே இருக்கிற ஒரு லைன்ல போயிட்டு இருக்காங்க. ஒரு புதிய வந்து ஒரு லைனை உருவாக்கணுங்கிறதுக்கான முயற்சியில் இறங்கிட்டு இருக்காரு தான் அதுதான் அவர் சொல்றது.
ம் இப்போ உங்களோட இப்போ இப்போ கரண்ட் அப்டேட் வந்து இரநூத்தி தொண்ணூத்தி மூணு nda, இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு.
ம்
இந்த நம்பர்ஸ் வந்து மாறுவதற்கான வாய்ப்பு வந்து டைம் வந்து கிட்டத்தட்ட ஆறே முக்கால் ஏழு ஆக போகுது. இதுக்கான வாய்ப்புகள் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இது இப்போ இப்போ இது வந்து முன்னிலை அப்படின்னா நீங்க வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ்ல போகுதுன்னு நம்ம தனித்தனியாக பார்க்கணும் ஜூட்.
பார்க்கணும். ஆமா,
எவ்வளோ உதாரணத்துக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் போயிருந்ததுன்னா மாறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம்னா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இவங்க சொன்ன மாதிரி ஒரு நானூறு ரன் ரேட் வர்ற மாதிரி இருந்தா இன்னத்துக்கு ஸ்கோர் எங்கேயோ போய் நேரம் முடிஞ்சிருக்கணும். டஃப் ஃபைட் நிறைய இடத்துல இருக்கு இல்ல இப்போ
எல்லாருமே டஃப் இருக்கு. இப்போ எவ்வளோ வந்தால் தான் நீங்கள் வந்து இந்த இந்த வித்தியாசமான இந்த தொண்ணூற்றி மூணுக்கு முப்பத்தி ரெண்டு கடையில் ஒரு ஐம்பது அறுபது சீட்டுகள் இருக்கு. இந்த அறுபது சீட்டுகளில் எவ்வளவு டிஃப்ரென்ஸ்ல பிஜேபி congress இருக்கு.
சீட் இருக்கு. ம்
எடுத்துக்காட்டாக ஒரு ஐநூறு ஆயிரம் இருந்தால் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா மாறாது, இதே ட்ரெண்ட்ல தான் வரும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத நம்ம பார்த்து தான் சொல்ல முடியும். அதனால தான் நாளைக்கு அந்த நம்பர் சொல்றேன்னு rahul gandhi சொல்லியிருக்காரு.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை உங்களுடைய நேரம் ஒதுக்கி ப்ளூ பிக்ஸுக்கு முதல் முறையா நேரலை, அது நேரலை மட்டும் இல்ல, எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் நீங்க தான் முதல்ல வந்து ஆரம்பிச்சு வைக்கிறீங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியா இருங்க. அதே மாதிரி மீண்டும் ஒரு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.